வணக்கம். அனைத்து கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி நேயர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வருமா வராதா என்று ஏங்கியவர்கள் பல. நான் சந்தோஷமாகவே இல்லை, என் வாழ்க்கையில் நான் சந்தோஷத்தை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர்கள் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட கும்பராசி ஜென்ம சனியில் பயணம். ஏழரை சனி ஆரம்பித்து ஏறக்குறைய ஒரு இன்னும் இந்த மார்ச் 29 வந்தால் ஜென்ம சனி முடிவடைகிறது. அதாவது ஜென்ம சனி வந்து ஒரு மனிதனை அவர்களுடைய பலத்தை சோதிப்பது, எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எவ்வளோ துன்பங்கள் கொடுக்கணுமோ அந்தளவுக்கு கொடுத்து பரிசோதனை, இந்த எளிய பரிசோதனை பார்க்குற மாதிரி மனுஷனை பரிசோதனை பார்ப்பார் சனீஸ்வர பகவான். இன்றைய கிரக நிலைகள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் சஷ்டி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் வாழ்க்கையில் விருச்சிக ராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக ஒதுங்கி இருப்பது, வார்த்தைகளை நிதானமாக பேசுவது, அல்லது சில தொடர்புகள் வியாபாரத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்தால் அதில் கையெழுத்து போடுவது, விவாதம் பண்ணுவது தவிர்ப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கடகராசினியர்களாக இருப்பார்கள். கும்ப ராசியில் ஜென்மத்தில் சனி, இரண்டாம் வீட்டில் பாம்பு. அதாவது கன்னிராசிக்கும் மீனராசிக்கும் பாம்பு வந்து உட்கார்ந்துக்கிட்டு, கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, அந்த பாம்பு உட்காந்துக்கிட்டு ஒரு ஆட்டம் காமிக்கிற மாதிரி கும்பராசி நேர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டும் குடும்பத்தில் ஒரு பாம்பு அமர்ந்து கொண்டு பலவிதமான பிரச்சனைகளை தூண்டிவிட்டு மனவேதனை அடைந்தார்கள் நிறைய பேர்கள். உங்க மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால், தசாநாதன் வலிமையாக இருந்தால் கும்பராசினியர்கள் ஏழரை சனியிலும் சிறப்பாக வாழலாம். சொந்த வீடு, காரு, ஆடம்பரமாக வாழ்பவர்களும் பார்க்கலாம். இது வந்து பாதிக்கப்பட்டவருக்கு இந்த பதிவு. குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு பலவிதமான பிரச்சனைகளை கொடுப்பதை தடுக்க நீங்கள் வந்து திருநாகேஸ்வரம் அல்லது திருக்காளாஸ்தி, கீழ்பெரும்பள்ளம், நாகர்கோயில், நாகராஜ சுவாமி, நாகராஜ கோயில், இது போன்ற சர்வஸ்தலங்களுக்கு சென்று தோஷ நிவர்த்தி செய்து கொண்டால் நன்மை நல்லதே நடக்கும். அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவஸ்தலமாக இருந்தாலும் முருகப்பெருமான் அல்லது அம்பிகை ஸ்தலமாக இருந்தாலும் அந்த ஸ்தலங்களில் உள்ள நவகிரகங்களில் ராகு பகவானுக்கும் துர்க்கை அம்மனையும் வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கும்பராசி உங்களை சுற்றி ஒரு எதிரி இருக்காங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். காயத்ரி தேவியை வணங்குவதால் கஷ்டங்கள் விலகும், கஷ்டங்கள் விலகும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் குரு பார்வை பதிகிறது. உடம்பு சரியாதவங்களுக்கெல்லாம் குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபட்டால் உடல்நலம் சரியாக இருக்கும். அடுத்து செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் செவ்வாய், சந்திரனும் 6ஆம் இடத்தில். செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று உள்ளார் 6ஆம் இடத்தில். அதாவது உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். அடுத்து 8ஆம் இடத்தில் கேது, 10இல் புதன் சுக்கிரன், குரு பார்வை பெறுவது யோகம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான், புதன் பகவான். அடுத்து வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடம் பகை என்று சொல்வார்கள். அதாவது உங்களுக்கு கலத்திர ஸ்தானாதிபதியே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான், கும்பராசிக்கு. அந்த வீட்டுக்கு அதிபதி சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் ஏகப்பட்ட பகை இருந்தாலும் கலத்திர ஸ்தானாதிபதி வேற வழி இல்லை, 7ஆம் வீட்டுக்கு உரிய அதிபதி தான். அந்த சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் அப்பா பிள்ளைகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள், நீங்கள் கேட்ட தொகை கொடுப்பாங்க, வீடு நிலம் பங்கு பிரித்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல அனுகூலமான நேரம். குரு பார்ப்பதால், குரு பார்த்தாலே வந்து குரு ஆதித்ய யோகம் உண்டாகும். குருவும் புதனும் பார்ப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து 11ஆம் இடத்தில் சுக்கிரன் கலத்திர ஸ்தானாதிபதி, 9ஆம் வீட்டிற்கு அதிபதியும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியும் சுக்கிர பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள். கணவன் மனைவி வாழ்க்கையில் சில சிக்கல்கள் இருந்தால் அது இப்போது தீரும். ஒரு ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய நல்ல நேரம். அதாவது நல்ல விஷயங்களை மட்டும் சொல்றேன். வேலை வாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், திருமணமாகாதல் திருமண பாக்கியம் உண்டாகும். 11ஆம் எட்டில் சுக்கிர பகவான் கலத்தரகாரகன். ஒரு ஆண் என்றால், ஒரு மணமகன் என்றால் மணமகளுக்கு உண்டான கிரகம் சுக்கிரன். மணமகள் என்றால், ஒரு பெண் என்றால் கணவனோட கிரகம், வரப்போகும் மாப்பிள்ளையோட கிரகம் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிர பகவான் செல்வத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் அதற்குண்டான நிறைய செல்வங்கள் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டிலும், அந்த உங்கள் வீட்டுக்கு கலத்த சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் குருவின் வீட்டிலும் பரிவர்த்தனை ஆகியுள்ளார்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில். இனி பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நான் கஷ்டமே, அதாவது நான் எதையுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, துன்பத்தை தான் பார்க்குறேன்றாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் சுப மாற்றங்கள் வரக்க போகிறது. இது இந்த வார கிரக நிலைகள். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. குருவே துணை. சார், நான் கும்பராசிங்க. என்னுடைய நண்பரை கூட்டு போய் எனக்கு ஜோசியம் பார்த்தாருங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஜென்ம சனி நடக்குதுங்க, இப்போ கும்பராசி உங்களுக்கு கேது தசை நடக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு தான் சொன்னாங்கங்க. ஆனால் ஒரு 3 நாள் கழித்து என்னோடய நண்பருக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்லன்னு சொல்லிட்டு கீழே வண்டி இடித்து கீழே விட்டார். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னா 2 நாள் கழித்து எடுத்து பார்த்தா எலும்பு உடஞ்சி இருக்குங்க. இது ஜென்ம சனியில் இது போல் நடக்குமா? எங்களை வந்து நாங்கள் வந்து பெருசாக நினைக்கவே இல்லை. ஆனால் பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார்.
அதாவது வாகனங்கள் வேகமாக வேகமாக ஓட்டுவதால் அல்ல, வாகனங்களை வந்து வேகமாக ஓட்டும் போது ஆக்சிடென்ட் ஆகும், அது ஓகே. இந்த நபர், இது நடந்த உண்மையான ஒரு சம்பவம். வீட்டு வாசல்ல வெளியே நின்று 4 நண்பர்களோட பேசின்னு இருக்காரு. அவர் கும்பராசி, என்ன நட்சத்திரம்?
கும்பராசி, கேது தசை நடக்குது சார்.
கேது தசை நடக்குது, பேசிட்டு இருக்காரு. வெளியேந்து வந்து எங்கேயும் இருந்த வண்டி ஸ்டார்ட் ஆகி ஓடி வந்து மோதி அவங்க கால் உடஞ்சி இன்னைக்கு வந்து பெட் ரெஸ்டில் இருக்கார். இப்போது ஏழரை சனி வரும் பொழுது ஆஞ்சநேயர் இதுக்கு என்ன பரிகாரம்? ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, தன்வந்திரி பெருமாளுக்கு அர்ச்சனை, இதை செய்வதால் விபத்துக்கள் ஏற்படாது. இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து விபத்து ஏற்படலைனாலும் இனிமேல் ஏற்படாமல் இருக்க ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்று ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள், விபத்து வராது. ஏழரை சனி வந்தாலே இதெல்லாம் கவனமாக இருக்கணும். வீண் சண்டை வரும், போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியது சூழல் வரும், புரியுதுங்களா? வழக்குகள் தொடரும், நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரும். தேவையில்லாமல் சம்மந்தமே இல்லாமல் சொத்து வழக்கு, நில வழக்கு, அதாவது பாகப்பிரிவினை வழக்கு அல்லது டைவர்ஸ் வழக்கு, இதெல்லாம் தேடி வரும். சும்மா இருந்தாலே இதுதான் நம்மளை வந்து பரிசோதனை பண்ணுவார் சனீஸ்வர பகவான். நாம் எப்படிலாம் எப்படி ஒரு கேமில் வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு காவல்துறையில் அந்த அந்த பதவி வேலை கிடைக்க வேண்டும் என்றால் நிறைய பயிற்சிகள் உண்டு, கடினமான பயிற்சிகள். அது வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை நீதிமன்றம் என்றாலே சனீஸ்வரனின் ஆதிக்கம் என்று சொல்வார்கள். உண்மையாங்க?
ஆமாங்க.
இப்போ அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மனிதன் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களை வந்து அப்படியே ஆட்டி பார்த்து நீங்கள் விழுந்துறீங்களா, இல்லை ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்களா, இல்லை இதில் வந்து ஒழுக்கம், நேர்மை, சுறுசுறுப்பு, உழைப்பு, உழைக்கிற மனுஷாளுக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ரொம்ப பிடிக்கும். நிறைய நல்ல மாற்றம் வரும். அதனால் சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். ஏழரை சனியில் நீங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். இது வந்து ஜோதிட சாஸ்திரம். ஒவ்வொரு நாளும் கிரகங்கள் மாறும், ஒவ்வொரு மாதம் மாறும். 18 மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேது மாறும். 12 மாதங்களுக்கு ஒரு முறை குரு மாறுவார். 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சனி மாறுவார். இது காலச்சக்கரம் மாறிக்கொண்டே இருக்கும். நான் பேசக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய வார்த்தைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு எந்த பரிகாரம், எந்த கடவுளை நான் வந்து பரிகாரம்னா அதில் ஒரு ரகசியமோ சூட்சமோ கிடையாது. தெய்வத்தோட பாதத்தை எந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்து கணக்கிட்டு என்ன தசை நடக்குது, அந்த தசைக்குண்டான கிரகம் எது, அதை சொல்றது தான் ஜோசியம். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பகவானை வழிபடுவதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பெரிய தீமைகள் சின்னதாக முடியும். அதனால இப்போ அந்த ஏழரை சனினாலே விபத்துலாம் வரும். வராமல் இருக்கிறதுக்கு தான் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரு கொஸ்டின் ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. I have never seen happiness till now in my life. Sadayam star கும்பராசி.
தமிழ்ல சொல்லுங்க.
சார், இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து நல்லதையே பார்க்கல, சந்தோஷத்தையும் பார்க்கல, இது வரைக்கும் பார்க்கலன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு சார்.
சந்தோஷத்தையே பார்க்கலையே. அதாவது வந்து இது உங்களுக்கு உங்கள் ஒருவருக்கு மட்டும் உண்டான கேள்வி அல்ல. இது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாம் துன்பம் படுறாங்க. இன்னைக்கு நீங்கள் போகிற, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில், நீங்கள் செல்கின்ற இடங்களில் எல்லாம் வண்டியில் போகிறீங்கன்னா எல்லாம் பார்க்கலாம். அங்கங்கே வீடு கட்டினே இருப்பாங்க. ஒரு தெருன்னா ஒரு தெருவில் ஒரு 1000 வீடு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 1000 வீட்டுக்காரங்களும் எல்லா ராசிக்காரர்களும் இருப்பாங்க. எல்லா திசைகளும் நடந்து கொண்டு இருக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி, சொத்து, வீடு, பணம் இதெல்லாம் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலும் வரும். தேடுங்கள், வாய்ப்புகளை தேடுங்கள், முயற்சிகளை செய்யுங்கள். நான் முயற்சி பண்ணே இருக்கேன், நான் நீங்கள் சொன்ன கோயிலெலாம் போகிறேன், நீங்கள் வந்து சொல்கிறீங்க, அதெல்லாம் வந்து எங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கிறதில்லைன்னா, ஒருத்தர் வீட்டில் கடன் வாங்குறது வந்து அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தது. எந்த கிரகங்களும் வந்து உங்களை கடன் வாங்கக்கூடிய கடன் வாங்குன்னு சொல்கிறது கிடையாது. நம்ம வந்து நம்ம எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், ஜெயிக்கணும் அப்படின்றது கடன் வாங்குறோம். ஏன்னா ஜென்ம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம குரு, ஜென்ம ராகு கேது என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா கடன் வந்து பிடிச்சிக்கும். இப்போ கடனாளிகள், அதாவது வேலை திடீர்னு பறி போயிடும்.
பெரிய நஷ்டம். நல்ல வியாபாரம் நடந்துனே இருக்கும். மாதம் ஒரு 10 லட்ச ரூபா டேர்ன் ஓவர் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பாதி பேர் வேற ஒருத்தர், நீங்கள் என்ன தொழில் என்ன வியாபாரம் பண்ணுறீங்களோ அதை ஆரம்பிச்சிருப்பார். அவங்க அந்த பக்கம் போயிடும். உங்களோட கொஞ்சம் விலை கம்மியாக தர பொருள் அப்படின்போது அங்கே போயிடும். எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் அரசாங்க வேலையில் அல்லது வந்து தனியார் நிறுவனங்களில் பணிபுரிவராக இருந்தால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் டார்ச்சர். இதெல்லாம் சனீஸ்வர பகவானோட வேலை. இதெல்லாம் நடக்கும். இதில் ஒவ்வொரு ஜாதகரின் கர்ம பலன் நல்லா இருந்ததுன்னா கும்பராசியில் எவ்வளோ பேர் சிறப்பாக வாழ்வதையும் பார்க்கலாம். ஆனால் கர்ம பலன்கள் வந்து சரியில்லை என்றால் ஒவ்வொரு ஜாதகருக்கும் பரல்கள் என்று சொல்வாங்க. பரல்கள்னா ஒரு டெபாசிட், நம்ம பண்ண புண்ணியங்கள்லாம் எவ்வளோ எத்தனை பர்சன்ட் இருக்குன்றது தான் பரல்கள். அதன்படி தான் வாழ்க்கையில் கஷ்டம் வரும். ஆனால் எல்லா வயதிலும் கடவுள் எல்லோருக்கும் சில பாடங்களை கற்றுக் கொடுப்பார். அந்த பாடங்களில் நாம் தேர்ச்சி பெற்றுவிட்டால் எதிர்காலத்தில் அப்பா நான் ஒரு வாட்டி கடன் வாங்கிட்டு ஒருத்தன்ட்ட 10 லட்சம் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வீணாக போனேன், அந்த பயம் இருக்கும். அடுத்தது கடனே வாங்க மாட்டாங்க, இருக்கிறது வச்சு முன்னுக்கு வருவாங்க. இதில் இந்த இருக்கக்கூடிய பணத்தை வைத்து அது பணமே இல்லைன்னா கூட எப்படி உழைப்பால நாம் ஜெயிக்க முடியும், ஜெயிக்கணும் அப்படின்ற பாடங்களை கற்றுக் கொடுப்பார் சனீஸ்வர பகவான். கும்பராசியை பொறுத்த மட்டில் இனி அதாவது சோதனை காலம் 7.5 வருஷத்துல ஒரு 70% முடிஞ்சு போச்சுங்க. 70% க்ளோஸ் ஆகி போச்சு. இன்னும் 30% தான். இந்த 30% பார்த்தீங்கன்னா இந்த 70% உங்களுக்கு ஏற்பட்ட அடி, காயம், மன வலி, மன வேதனை, கும்பராசியோட வேதனை, மன வேதனை இதெல்லாம் படிப்படியாக குறையும். கடவுளை வழிபடுங்கள், உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். இந்த ஜோதிட பதிவுகள்லாம் பார்க்கறதுனால வாழ்க்கையில மாற்றம் வருமானா வரவே வராது. ஜோதிடத்தை வந்து இந்தந்த குரு மாறுறாரு, இந்தந்த கிரகம் இதை இதை செய்யும், 9 கிரகங்கள் இருக்கு, கோபத்தை கொடுக்கும் ஒரு கிரகம் செவ்வாய், சூரியனும் கோபத்தை கொடுக்கும். அடுத்து வந்து சனி பகவான் சோதனைகளை கொடுப்பார், புதன் கல்வியை அறிவை கொடுப்பார். ஒவ்வொரு உறவுகளாகவும் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும். சுக்கிரன் செல்வத்தை கொடுப்பார், நல்ல மனைவியை கொடுப்பார், நல்ல கணவனை கொடுப்பார். புரியல? சிம்மம், அதாவது கும்பம்னா மகன் மகள், சிம்மம் சூரியன் என்றால் அப்பா, சந்திரன் என்றால் தாய். இப்படி 9 கிரகங்களும் உறவுகளை பிணைத்து கொண்டுதான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரே நேரம் ஒரே கஷ்டங்கள் ஒரு மனிதனுக்கு தொடர்ச்சியாக இருக்காது. அது இருக்கிறதுன்னு ஒரு 10 வருஷமா நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா ஏதோ தசை உங்களுக்கு ஆகாத தசை நடக்குது. ஒவ்வொரு தசையும் பார்த்தீங்கன்னா 17 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம், 20 வருஷம்னு இருக்குது. அதில் கம்மியாக இருக்கக்கூடிய தசை கேது தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை. மற்றபடி மிச்ச தசைங்கள்லாம் வந்து சந்திர தசை 10 வருஷம். மிச்ச தசைகள்லாம் பெரிய லாங் டைமிங். அதெல்லாம் அந்த டைம் அந்த தசை மாட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து உலகத்தையே வெறுத்துருவீங்க, குடும்பத்தை வெறுத்துருவீங்க. எனக்கு குடும்பம் வேணாம், எதுவும் வேணாம், சரி வாழ்கிறதே வேஸ்ட் அப்படின்ற மாதிரி ஆகிடும். அடுத்த கொஸ்டின்.
சார், இப்போ பரிகாரம்னு சொல்லிட்டு காளாஸ்திரி போங்கன்றீங்க, ராமேஸ்வரம் போங்க, திருப்பாம்புரம் போங்க, நாகரத்து போங்கன்னு சொல்கிறோம். நம்ம சென்னையில் இருக்கிற ஜோசியருங்கெல்லாம் சொல்லி அங்கே அனுப்புகிறாங்க. இப்போ அங்கே இருக்கிற ஜோசியர்லாம் எங்கே சார் பண்ணுவாங்க பரிகாரத்தை? அதுவும் இல்லை, இப்போ பரிகாரம்னா அவ்வளோ தொலைவு போய் பண்ணாதான் நமக்கு அது ஏர்வை ஆகுமா? அது உடனே திருமணம் ஆகுமா? இல்லை இதே நம்ம சென்னைக்கு அருகில் இருக்கிற கோயிலெலாம் நிறைய இருக்குது, கோவூர், தாம்பரம், இங்கே அங்கெல்லாம் இருக்குது நிறைய கோயில்கள். இங்கே சென்னைக்கு அருகிலே இருக்கிற மாதிரி அந்த பரிகாரத்தை சொன்னால் அது பலிக்குமா? அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் ஏர்வை ஆகுமா சார்?
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது வந்து இதில் சில பேர் சொன்னாங்க, அந்த ஜோதிடர்களுக்கும் அல்லது கோயிலில் இருக்க ஐயர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, அந்த கோயிலில் போய் நீ பரிகாரம் பண்ணி இத்தனை ஆயிரம் போடுங்க வாங்க, இத்தனை அந்த ஆயிரத்தில் எனக்கு கமிஷன் கொடு அப்படிலாம் கூட நான் பார்த்து கேட்டிருக்கேன். நான் என்றைக்குமே அப்படி சொன்னதில்லை. நவகிரக ஸ்தலங்கள் என்று நம் முன்னோர்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க, புரியுதுங்களா? 9 கிரகங்கள், 9 கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். அதாவது திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு, திங்களூர் வந்து சந்திர பகவானுக்கு, அடுத்து செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில், அடுத்து திருக்காளஹஸ்தி கேது பகவானுக்கு, ராகு பகவானுக்கு, திருநாகேஸ்வரம் ராகு பகவானுக்கு, குரு ஆலங்குடி, சுக்கிரனுக்கு கஞ்சனூர் ஸ்ரீரங்கம், அப்புறம் வேற எதை விட்ட
இது கரெக்டாக தான் வந்துடுறீங்க.
அது மாதிரி வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு இது வந்து இன்னொரு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க. நான் சொல்கிறது வந்து அந்த கதை விடுறதெல்லாம் கிடையாது. ஒரே நேர்கோட்டில் 9 கிரகங்களும் இருக்குது. வானத்தில் ஃப்ளைட்டில் போய் ஃபோட்டோ எடுத்து ஒரு நேராக ஒரு கோடு போட்டு 9 கிரகங்களையும் அந்த காலத்தில் எப்படி 2000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க மேலே எப்படி பறந்தாங்களா இல்லை கூடு விட்டு கூடு போனாங்களா தெரியாது, அப்படி படைச்சிருக்காங்க. அது அந்த 9 கிரகங்கள், 9 கிரகங்கள் வாழக்கூடிய இடங்கள் என்று பெயர். ஆனால் எல்லா இடத்துலையும் தெய்வம் இருக்குது. தெய்வம் தூண்லையும் இருக்குது, துரும்புலையும் இருக்குது. இதில் வந்து இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் இருக்குது. பஞ்சபூதங்கள் சென்னையிலே இருக்குது. இப்போ பஞ்சபூதங்கள் பார்த்தீங்கன்னா நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, பூமி. பூமிக்கு வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில், நெருப்புக்கு வந்து திருவண்ணாமலை, வாயுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம், சிதம்பரம். அடுத்தது நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம்.
ஆகாயம்.
ஆகாயத்துக்கு தான் சிதம்பரம்.
சிதம்பரம்.
சிதம்பரம் அப்படின்னு 5 பஞ்சபூதங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோயிலுங்க இருக்கு.
ஒரு ஒரு கோயில் இருக்கு.
அங்கே நீங்கள் பஞ்சபூதங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி கட்டங்களிலும் மேச ராசி மண்டலம். மேசராசி மண்டலம் என்றால் மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடகராசி, இது ஒன்று. அடுத்து சிம்ம ராசி மண்டலம். சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, இது ஒரு மண்டலம். அடுத்து மூணாவது மண்டலம் பார்த்தீங்கன்னா தனு ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. அப்போ இந்த எல்லாமே ஒவ்வொரு ராசிகளுக்கும் நெருப்பு கிரகம், நீர் கிரகம், பூமி கிரகம், காட்டு கிரகம் உண்டு. இப்போ மேச ராசி பார்த்தீங்கன்னா நெருப்பு கிரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பூமி கிரகம், மிதுன ராசி காற்று கிரகம், கடகராசி நீர் கிரகம், இப்படி இருக்கு.
நீர் கிரகம், நீர் கிரகம். ஆமா,
அதான் அந்த காலத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஜாதகம் பொருத்தம் பார்க்கறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கறது கிடையாது. சும்மா 10 பொருத்தத்துல 6 பொருத்தங்க தான், 7 பொருத்தங்க தான் ஓகேன்னுறாங்க. ஆனா கால சர்ப்ப தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு. இதெல்லாம் பார்த்து திருமணம் செய்தால் வாழ்க்கையில் நல்லாவே இருக்கும். கும்பராசியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய புது வருடம் 2025 உங்க முயற்சியில தொடர்ந்து செய்யுங்க. வாய்ப்புகளை தேடிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி வாழ்க்கையில் மட்டும் சண்டை சச்சரவு மட்டும் ஒன்று இழந்தாதான் ஒன்று பெற முடியும். நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய தன் மனைவியுடன் ஒரு கணவன் தோற்றால் அவன் நிம்மதியானவன் என்று பொருள். தன் கணவனிடம் தன் மனைவி அடங்கி போனால், அதாவது தோற்று போனால் அவ வந்து புத்திசாலின்னு அர்த்தம். இதுதான் வாழ்க்கையில இது. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுல கல்யாணம் ஆனால் ஒரு 40 வருஷம் டிராவல் தான் திருமண வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கத்தாலும் டைவர்ஸ், எதுக்கத்தாலும் சண்டை சச்சரவுன்னு போகுது. அதை வந்து விட்டு கொடுத்து போங்க, நல்லதே நடக்கும். ஏழரை சனி உங்களுக்கு வந்துருச்சு, இப்போ நடந்துன்னு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், யாராவது பணத்தை கொடுத்து ஏமாத்துறது, ஏமாந்து போகிறது, கடன் வாங்கி கட்ட முடியாமல் அவஸ்தைப்படுறது, கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேலை பறி போனது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு பொறுமை அவசியம். நிதானமாக இருங்கள். இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மார்ச் 29, குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் மேலே வரும். இதெல்லாம் உங்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசி குரு பார்வை பெறப்போகிறது. வெற்றி மேல் வெற்றி வரப்போகிறது. முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். எல்லோருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், வாழ்க்கையில வெறுத்து போன விரக்தி, எல்லாமே கடன், நோய், இதெல்லாம் நீங்கி நலமோடு வாழ சிவபெருமானும் விநாயகர் பெருமானும் பெருமாளும் முருகப்பெருமானும் அன்னை காளிகாம்பாள், அடுத்து இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. கும்பராசி பிடிவாதத்தை விட்டுவிடுங்கள். உதவி செய்யக்கூடியவர்கள் நீங்கள். உதவி செய்யும் குணம் இயற்கையாகவே இருக்கும். உங்களை எதிர்க்க நினைப்பவர்களை நீங்கள் அப்படி துச்சமாக நினைப்பீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் வெளியே வச்சிங்க, குடும்பத்துக்குள்ள உறவுகளுக்குள்ள வச்சிங்கன்னா அந்த உறவு முறை பாதிச்சிடும், பிரச்சனை வரும். கும்பராசியை பொறுத்த மட்டில் இந்த வார கிரகநிலைகள் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுவது, 11ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது, 2ஆம் வீட்டில் ராகு தனவரவு கொட்டும். ராகு வந்து ராகு தசையில ஒரு ராகு தசையில பணம் கொட்டும். சில பேருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பணத்தை கொடுப்பான். ஏன்னா ராகு 2ஆம் இடத்துல இருக்காரு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது உடம்பு சரியாம பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் பிரச்சனை இருக்கும். ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். கும்பராசிகளுக்கு சிறப்பான நன்மைகள் நடக்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.
அனைத்து கும்பராசி நேயர்களுக்கும் எல்லாரும் நலமாகவும் நலமோடும் வளமோடும் வாழ்வோடும் வாழ வேண்டும் என வாழ்த்தி அழுகிறோம்.
இந்த 2 வருடங்களில் நீங்கள் வந்து எனக்கு 27,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க, நாங்கள் பதில் அளிக்கிறோம். வாழ்க வாழ்க, வணக்கம்.
வணக்கம்.